வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி ஜிஆர் ப்ரொமோட்டர்ஸ் மூலமாக பார்க்குறது அஞ்சரை ஏக்கர் இளம் தென்னை. டோட்டல் ஏரியா அஞ்சரை ஏக்கர் இளம் தென்னை. தென்னை மரத்துக்கு வந்து இப்போ மூணு வருஷம் ஆகுது. எல்லாம் இன்னும் ஒரு வருஷத்தில் எல்லாம் காய்ப்புக்கு வரக்கூடிய ஸ்டேஜில் இருக்குது. இந்த ப்ராப்பர்ட்டி எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னா செஞ்சேரிமலை பெதப்பம்பட்டி ரோடு இலுப்பு நகரம்ங்கிற இடத்துல லொக்கேட் ஆகிருக்கு. இந்த ப்ராப்பர்ட்டியில் தனி கிணறு, சர்வீஸு, பிஏபி வாய்க்கால் பாசனம் இருக்குது. ரெண்டு ஜோன் வாய்க்காலில் தண்ணி போகக்கூடிய ஒரு இடத்துல இருக்குது. இந்த பூமி பிஏபி வாய்க்கால் பாசனம் பாயக்கூடிய ஒரு பூமி. இப்போவும் வந்து கிணத்துலையே தண்ணி ஓடக்கூடிய ஒரு அருமையான ஒரு இடம். கிணத்துலையே தண்ணி இருக்குது. ஒரு கிணறு, ஒரு போர்வெல் இருக்குது, ஒரு ஃப்ரீ சர்வீஸு. இந்த ப்ராப்பர்ட்டிக்கு வழி ரோட்லேருந்து ஒரு இருநூறு மீட்ரு உள்ளே வரணும், மண் ரோடு. இதோட விலை ஒரு ஏக்கர் நாற்பத்தி அஞ்சு லட்ச ரூபா சொல்கிறாரு. ஒரு அருமையான இடம், நல்ல தண்ணி சௌகரியம் இருக்கக்கூடிய இடம். டோட்டல் ஏரியா அஞ்சு ஏக்கர் முப்பது சென்ட், அஞ்சு ஏக்கர் ஐம்பது சென்ட்டு. இதோட விலை ஒரு ஏக்கர் நாற்பத்தி அஞ்சு லட்சம். இந்த ப்ராப்பர்ட்டி யாருக்காவது தேவைப்படுதுன்னா என்னோடய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். Double nine seven six eight zero five seven two three. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.